ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வரத்துக்குள்ளேயே கடையெல்லாம் திறந்துட்டு இருக்குங்க. அங்கே காவேரியோட அம்மா சொல்லுவாங்க, என்னடி நம்ம வராத முன்னே இவ்வளோ சீக்கிரம் கடையை யார் ஸ்டாலெல்லாம் போட்டாங்கன்னு. உடனே அங்கே ரெண்டு பேரும் நிற்கிறத பார்த்தோன்னே காவேரி உசோராயிடுது. அம்மா இல்லைம்மா, நான் தான் சொல்லிட்டு போனேன், நான் கொஞ்சம் லேட்டானா நீங்கள் எல்லாம் எடுத்து போடுங்க, இவங்களும் இங்கே ஸ்டால் தாம்மா போட்டுருக்குறாங்கன்னு. காவேரியோட அம்மாவை வந்து காவேரி வந்து சமாளிச்சிடுது. உடனே அங்கே வந்து காவேரியை வந்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து உடனே சொல்லுவாங்க, மேடம் நீங்கள் தானே விஜய் சார் கூட பிரிஞ்சு வாழுற லேடின்னும் போது காவேரிக்கா கோவம் வந்தது. என்ன என் பர்சனல் லைஃபெல்லாம் நீங்கள் எடுத்துன்னு இருக்கிறீங்க, ஃபஸ்ட்டு என்கிட்ட எடுக்கிறதுனா என்னோடய பர்மிஷன்லாம் கேட்கணும், உங்கள் மனசில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, ஃபஸ்ட்டு ஃபோனை ஆஃப் பண்ணுங்கள், ஃபோனை ஆஃப் பண்ணுங்க. காவேரி வந்து ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப கோவப்படுற நேரத்தில் அவங்க அம்மா வருவாங்க. என்னப்பா ஒரு பொண்ணோட கதையை இந்த மாதிரிலாம் தான் நீங்கள் பேசுவீங்களா, உங்களுக்கெல்லாம் ஒரு மனசாட்சியே இல்லையா, என் பொண்ணே இப்போ தான் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு கடை போட்டு பொழைக்கலான்னு வந்திருக்கிறா, இந்த இடத்துல வந்து இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் அமக்கலம் பண்ணுறீங்களே. காவேரிக்கா ஒரு கட்டத்தில் சரியான கோவம் வந்தோடனே கையில் இருக்கிற ஃபோனெல்லாம் அப்படியே பிடுங்கிறது. என்ன நினச்சின்னு இருக்கிறீங்க, அவ்வளோதான், இப்போ ஃபோனை நீங்கள் ஆஃப் பண்ணல அவ்வளோதான், நான் இங்கே எல்லாரையும் இது பண்ணிடுவேன்ட்டு காவேரி கத்தினோடனே அங்கே ஃபோனை வந்து ஆஃப் பண்ணுறாங்க. காவேரி ஒரு வேறு லெவல்.